இப்ப பன்னெண்டாம் அதிபதி வந்து நாலுல சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்த வந்து விட்டு வித்து வித்தரலானே தோணிட்டு இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா முதல்ல அந்த இடத்த வித்தரலாம் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அஞ்சு எட்டு தொடர்பு அல்லது வந்து பாத்தீங்கன்னா எட்டு அஞ்சு தொடர்பு. சரிங்களா? இது வந்து ஒரு அமைப்பு. இதுக்கப்புறம் இந்த செவ்வாய் சந்திரன் அப்படின்னு ஒரு சேர்க்கை இருக்கு. இதே அமைப்புகள்ல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப செவ்வாய் ராகுக்கு ஒரு சேர்க்கை சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இங்க செவ்வாய் இருக்கு, செவ்வாய் கூடயே வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் இருக்கு. இந்த அமைப்புகள்ல செவ்வாய் சந்திரன் சேர்க்கையா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்ப இவங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில வந்து பாத்தீங்கன்னா இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்கவங்க யாராவது உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க. ரியல் எஸ்டேட் துறையில போய் கால் வச்சீங்க அப்படின்னா நீங்க எந்த இடத்துக்கு போய் கால் வைக்கிறீங்களோ அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து வித்துரும். இந்த டாக்குமெண்ட்டை வாங்கி நீங்க வித்தீங்கன்னாவே ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா வித்தரலாம். இந்த செவ்வாய் சந்திரன் சேர்க்கிறவங்களுக்கு அந்த ஒரு கைராசின்னு பேரு இவங்களுக்கு. செவ்வாய் சந்திரன் சேர்க்கிறவங்க ரியல் எஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடி கட்டி பறக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து பெரிய ஒரு அபரிமிதமான ஒரு வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். இது.